வணக்கம். இந்த வீடியோவில் Swaraj Target six thirty, அதாவது இருபத்தொம்போது ஹெச்பி வண்டியோட nine point five tyre size உள்ள வண்டியோட பார் கலப்பை போட்டு ஓட்டும்போது வண்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே Swaraj Target six thirty வண்டியோட முல்லைக்காட்டு அழித்து ரொட்டவேட்டர் பயன்படுத்தி ஓட்டும் வீடியோ நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் இருக்குது. தேவைப்படுவோர் பயன்படுத்தி அந்த வீடியோவும் பார்த்துக்குங்க. அது எயிட் பாயிண்ட் த்ரீக்கு டுவெண்ட்டிங்கிற பேக் சைஸ் டயர் உள்ள வண்டியோட பர்ஃபார்மன்ஸ். இப்போ இந்த பார் கலப்பை ஓட்டுறதுக்கான செட்டிங்ஸ் மற்றும் ஆர்பிஎம் ரேஞ்செல்லாம் எவ்வளோ வைக்கிறாங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்குவோம். இந்த காட்டை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே பெரிய வண்டியோட ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டி வச்சுருக்காங்க. இந்த காட்டில் மஞ்சள் நடவு செய்ய போகிறாங்க. இந்த பார் கலப்பை ஓட்ட அவங்க பயன்படுத்தக்கூடிய ஆப்ரேட்டர் செட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு கீர் வந்து மீடியம் கீர் ரேஞ்சில் செகண்ட் கீரில் போட்டு வண்டி ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. இன்ஜின் ஆர்பிஎத்தை பொறுத்தளவுக்கு பதினஞ்சு வைக்க போகிறாங்க, அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். இந்த காட்டை பொறுத்தளவுக்கு பெரிதாக லோடு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆர்பிஎம் வரைக்கும் லைட்டாக ட்ராப் ஆகும். வண்டியோட டெப்த் பொறுத்தளவுக்கு ஃபுல் டெப்த் க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. மஞ்சள் நடவு செய்ய அவங்க மூணு அடி பார் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது குழி டு குழி, அதாவது படைக்கால்னு சொல்கிறாங்க. இப்போ வண்டியோட ரன்னிங் வீடியோவை பார்ப்போம். பார் கலப்பை பொறுத்தளவுக்கு நீங்கள் போடக்கூடிய பயிரை பொறுத்து அதோட அகலத்தை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது மூணு அடி பார் வேணாலும் வச்சுக்கலாம், நாலு அடி பார் வேணாலும் வச்சுக்கலாம். இதை பொறுத்தளவுக்கு இந்த சுராஜ் டார்கெட்டில் யான்மார் கம்பெனி இன்ஜின் தான் உள்ளது. இதோட மேக்ஸிமம் பவர் இருபத்தஞ்சி ஹெச்பி.
பாரோட டெப்த் அதிகமாக கிடைக்கிறதுக்காக உங்களுக்கு கலப்பையோட மேல் பகுதியில் ஒரு கல்லை வச்சுருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டெப்த் நல்லா கிடைக்கும். இந்த காட்டை பொறுத்தளவுக்கு இது வந்து தென்னந்தோப்பு இருக்கிற காரணத்தினால் அஞ்சு கொத்து கலப்பை பெரிய வண்டியில் ஓட்டும்போது ஃபுல் டெப்த் போக முடியல ரோட்டோவேட்டரில். அதனால தான் வந்து உங்களுக்கு கல்லை வச்சு லோடு வந்து ஃபுல் டெப்த் கிடைக்கிற மாதிரி ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா பார் கலப்பை மேலே மூணு கல் வச்சாச்சு. நல்ல டெப்த் கிடைக்கிறக்காக தான் இந்த மாதிரி வச்சு ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. பார் கலப்பை ஓட்டும்போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்னஸ் கரெக்டாக பார்த்து ஓட்டணும். அப்போ தான் பார் வந்து உங்களுக்கு நேராக வரும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதில் மைலேஜ்னு பார்த்துட்டிங்கன்னா டிராக்டரோட மைலேஜ் வந்து இந்த ஆப்ரேட்டர் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் தான் போகுது. ஒன்றரை டு ஒன்றே முக்கால் லிட்டருக்குள்ளே தான் வந்து டீசல் கன்சப்ஷன் ஆகுது பர் ஹவருக்கு. ஏன்னா மீடியம் செகண்டில் ஆப்ரேட் பண்ணுறாங்க, அதனால் பெரிதாக லோடு இல்லை. இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளுக்கு நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். Swaraj six two ஃபைவோட வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.